ஓம் நமோ நாராயணாய, ஓம் நமோ நாராயணாய. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க திருப்பதி ஏழுமலையான் உன் வீடு தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே, என் செல்ல பிள்ளையே. உன்னை பிடித்துள்ள கஷ்டங்கள் அனைத்தும் இன்றுடன் முடியப் போகின்றது. ஏன் தங்கமே எப்பொழுதும் அழுது கொண்டே இருக்கின்றாய்? சிறிய விஷயங்களை ரசிக்கும் மனப்பான்மையை எப்பொழுதுதான் நீ வளர்த்து கொள்ளப் போகின்றாய்? உன் வாழ்க்கையை பற்றி கவலைப்பட தேவையில்லை. நான் உன் கனவில் தோன்றியோ அல்லது பதிவின் மூலமோ உனது எதிர்கால நிகழ்வுகளை அடுத்தடுத்து உனக்கு பதிவு செய்து கொண்டே இருப்பேன். கவலை கொள்ளாமல் இரு தங்கமே. உன்னிடத்தில் உள்ள உன் அன்பை அலட்சியம் செய்தவர்களுக்கு நிச்சயம் உன்னை யார் என்று புரிய வைப்பேன் தங்கமே. அதற்காக நீயும் அவர்களை அலட்சியப்படுத்த வேண்டாம். அமைதியுடன் பொறுமையாக அனைத்தையும் சகித்து கொண்டு இரு. அதற்கான கூலியை நிச்சயமாக நான் உனக்கு வழங்குவேன். உன் தாயாகவும் உன் தந்தையாகவும் என்றும் நான் உன் துணையாக இருக்கின்றேன் தங்கமே. உனக்கான நல்ல நாள் உன்னை தேடி வரப்போகின்றது. உனக்கு வேண்டியது என்னிடம் கேட்டுவிட்டாயல்லவா? இனிமேல் அதை நான் பார்த்து கொள்கின்றேன். நடக்குமா நடக்காதா என்று யோசிக்க தேவையில்லை தங்கமே. உனக்கு வரவேண்டிய நேரத்தில், கிடைக்க வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக வந்து சேரும். கிடைக்க வேண்டியது கிடைத்தே தீரும். மற்றவர்கள் உன்மேல் எதை புகுத்தினாலும் கவலை கொள்ளாதே. உன்னுடன் இருப்பது உன் அப்பா திருப்பதி ஏழுமலையான். அதை நினைவில் கொள். என்னை மீறி யாரும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்க முடியாது என்பதை உன் மனதில் நீ ஆழமாக பதித்து வைத்துக்கொள். நீ ஏன் இன்று அதிக அளவில் பயந்திருக்கின்றாய்? நான் தான் உன்னிடம் ஏற்கனவே உன்னை பார்க்க எந்த வடிவிலாவது வருவேன் என்று சொல்லி இருந்தேன் அல்லவா? சரி, இப்பொழுது உன் சந்தேகம் தீர்ந்ததா தங்கமே? என்னை அறிந்து கொண்டாயல்லவா? இனி உன்னுடைய துன்பங்களை என் மேல் கொட்டியது போல் உன்னுடைய இன்பங்களையும் என்னுடைய பாதத்தில் சமர்ப்பித்து விடு. உன் வெற்றியை மாற்ற இவ்வுலகில் யாராலும் முடியாது. நீ தினமும் என்னிடம் செய்யும் பிரார்த்தனையை கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன் தங்கமே. அதற்கான பலனை நான் கூடிய விரைவில் உனக்கு தருகின்றேன். அதை நடத்தி தர வேண்டிய பொறுப்பு என்னுடையது. நீ உன்னையே தேற்றிக்கொள் தங்கமே. உன்னை நீயே சரி செய்து கொள். அதைவிட மாற்றம் எதுவுமே இல்லை இவ்வுலகில். எனக்கு நன்றாகவே தெரியும் நீ யாருக்கும் எந்தவித கெடுதலும் செய்யவில்லை என்று. நடந்ததையே நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நீ நல்ல பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை பெறுவாய் தங்கமே.
உனக்காகவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். சரியான இடத்தில், சரியான நேரத்தில், சரியான காரணத்துடன் நடக்க இருப்பதை நன்மையாகவே நான் நடத்துவேன். நீ கலங்காதே தங்கமே. நீ கரம் குவித்தால் ஓடி வரும் நாராயணனும் நானே, உன் இன்னல்களை தீர்ப்பவனும் நானே. வாழ்வில் எந்த நிமிடமும் நான் நினைத்த ஒன்று நடந்து விடாதா என்று வேண்டி தவிக்கும் உன்னை எங்கனம் நான் ஏமாற்றுவேன்? உனக்கு அது எவ்வளவு முக்கியம் என்று தெரிந்தும் உனக்கு எப்படி நான் தராமல் இருப்பேன்? உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. அதனால் எல்லாம் உனக்கு சுகமாகவே நடக்கும். யார் வேண்டுமானாலும் எதை வேண்டுமானாலும் பேசட்டும் தங்கமே. உன் பாதையில் நீ உறுதியாக செல். உன் மீது நம்பிக்கை வை. உன் மீது நீ வைக்கின்ற அசைக்க முடியாத நம்பிக்கையே நீ என் மீது வைக்கின்ற நம்பிக்கையாகும். என்னால் எதுவும் முடியும் என்று சொல். நிச்சயமாக அது முடியும். காரணம், உன்னில் இருப்பது நீ அல்ல, நான். எனவே உனக்கு வேண்டியது அனைத்தும் உன்னை தேடி வரும் நேரம்தான் இது. இனி நீ விரும்பிய வளங்களையும் நலன்களையும் பெற்று சீரும் சிறப்புமாய் சுபிட்சமாய் நிம்மதியாய் வாழப்போகின்றாய். உனக்கான கெட்ட நேரம் அழிந்து நல்ல நேரம் ஆரம்பமாகிவிட்டது தங்கமே. அத்துடன் உன்னுடைய கஷ்டங்களும் பிரச்சனைகளும் முடிந்தே விட்டது. இனிமேல் உனக்கு எப்பொழுதும் சந்தோஷம் மட்டுமே. உன் கஷ்டம் தீர்ந்து விட்டது. நீ வாழ்க்கையில் மிக பெரிய வெற்றியை அடைவாய். உன்னை அழ வைத்தவர்களை உன்னுடைய காலடியில் விழ வைக்கப் போகின்றேன். இது வெறும் வார்த்தை அல்ல, உன் அப்பாவின் சத்திய வாக்கு. என் பிள்ளையான உன்னை இவ்வுலகத்தில் உள்ள சில நபர்கள் அதிகமாக அழ வைத்து விட்டார்கள். உன் மனதில் கஷ்டங்களும் காயங்களும் நிறைந்திருக்கின்றன என்பதை நான் நன்றாக அறிவேன் தங்கமே. நீ கண்ணீரோடு என்னிடம் வேண்டும் பொழுது நீ கேட்டதை நான் கொடுக்காமல் எவ்வாறு இருப்பேன் தங்கமே? உன் மனதில் ஆயிரம் எண்ணங்கள் ஓடலாம். அவை எல்லாமே உன்னுடைய குணங்களின் சாயல். எண்ணங்களின் அடிப்படையாய் வருவது இல்லை தங்கமே. எண்ணங்கள் என்பது உனக்கும் மற்றவர்களுக்கும் ஒரு நிகழ்வென்று வரும்பொழுது உன் எண்ணங்கள் அவர்களுக்காக நீ எவ்வாறு யோசிக்கின்றாய் என்பதுதான் உன் குணங்கள் எப்படிப்பட்டது என்று நிர்ணயிக்கப்படுகின்றது. எண்ணங்கள் தான் வாழ்க்கை போகும் வழியை தீர்மானிக்கின்றன. அப்படி இருக்கையில் எண்ணங்கள் என்பது முக்கியம். அதனால்தான் உன் எண்ணங்களை சரியாக நேர்முகப்படுத்து என்று நான் சொல்கின்றேன். மற்றவர்கள் உன்னை காயப்படுத்துகிறார்கள், கஷ்டப்படுத்துகிறார்கள், அழ வைக்கிறார்கள் என்றால் அவர்களை நீயே பழிவாங்க வேண்டும் என்று நினைக்காதே. அதை காலத்தின் கையிலும் என்னுடைய கையிலும் விட்டுவிடு தங்கமே. யாருக்கு எப்பேற்பட்ட தண்டனையை கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாக தெரியும். கண்ணாடி துண்டுகள் எப்படி சிறு கீறல் விழுந்தாலும் அது உடைந்து போனது போனதுதான், அது மீண்டும் ஒட்டாது தங்கமே. நம்முடைய எண்ணங்களும் அப்படித்தான். ஒரு முறை எதிர்மறையாக யோசிக்க ஆரம்பித்தால் அடுத்த நிகழ்வுகளும் அது தொடர்ந்து கொண்டே இருக்கும். எனவே நீ யாரை பற்றியும் எந்த எதிர்மறையான யோசனையையும் உன் மனதிற்குள் கொண்டு வராதே தங்கமே. எண்ணங்கள் மிகவும் முக்கியமானது. அதனால்தான் உனக்கான எண்ணத்தின் வழியாய் நான் இருக்கின்றேன். உன்னை ஒரு பொழுதும் அழவிட மாட்டேன். உன்னை நல்வழிப்படுத்தவே ஜென்ம ஜென்மமாய் உன்னிடத்தில் தொடர்ந்து உன் உயிராய் நானே என்று உனக்கு தோன்றுகின்றதல்லவா? அது உன்னை எந்தவித மாறுதல் வழிக்கும் போக விடாது தங்கமே. என் குழந்தை நன்றாக நிம்மதியுடன் இருந்தால்தான் உன் அப்பாவுக்கு நிம்மதி. அதனால் நிச்சயம் உன்னை செம்மைப்படுத்தி நான் உயர்த்துவேன். உன்னை விட்டு நான் ஒரு நாளும் விலக மாட்டேன். உன்னை துன்புறுத்தியவர்களை நினைத்து நீ கலங்க வேண்டாம். அவர்களுக்கு சரியான நேரத்தில் தக்க பாடத்தை நான் புகுத்துவேன். உன்னை சுற்றி நடக்கும் பிரச்சனைகளை பிரச்சனைகளாக பார்க்காமல் அதை எதிர்கொள்ள என் அப்பா இருக்கிறார் என்று நீ நினைத்தால் உன்னுடைய அத்தனை பிரச்சனைகளும் உடனே முடிந்துவிடும். உனக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் அதை நினைத்து அழாதே தங்கமே. முழுமையான நம்பிக்கையும் பக்தியும் கொண்ட ஒரு பக்தனுக்கு அவன் வேண்டியது எதுவாயினும் நிச்சயம் நிறைவேற்றப்படும். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை காயப்படுத்தும் பொழுது நான் அந்த காயத்தை குணப்படுத்துவேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை அவமானப்படுத்தும் பொழுது உன்னை அவர்கள் முன்பு பெரிதாக்குவேன். தலை நிமிர்ந்து வாழ வைப்பேன். இனி உனக்கு அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை மட்டும் நீ உச்சரித்துப் பார். இனி உனக்கு கஷ்டங்கள் காணாமல் போகும். நல்லதே நடக்கும். ஓம் நமோ நாராயணாய. ஓம் நமோ நாராயணாய.